அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்புமிக்கவர்களே, எல்லாரும் அழகாக உட்கார்ந்துருக்கீங்க பார்த்தீங்களா? அழகாக நம்முடைய கடற்கரை மணலில் ஆண்டவருடைய அருளால் கடவுள் நம்முடைய PILLAITHOPPU இறைமக்கள் சமூகத்திற்கு அருமையாக அன்போடு தந்திருக்கக்கூடிய இந்த 10 நாட்களையும் மிகுந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதற்காக பல குடும்பங்களிலிருந்து ஒன்றாக கூடி வந்திருக்கிறோம். இதற்கு பெயர்தான் தோப்பு என்று சொல்லுவார்கள் இல்லையா? பல மரங்கள் ஒன்றாக இருந்து கூட்டாக இருந்து கனியும் காற்றும் தந்து தானும் மகிழ்ந்து தன்னை நாடி வருகிற அனைவருக்கும் நிழல் தந்து வாழ்வு கொடுக்கின்ற ஒரு தோப்பாக இந்த PILLAITHOPPU இறைமக்கள் சமூகம் இன்னும் அதிகம் அதிகமாய் இருக்க வேண்டும் என்பதை இறைவன் உங்களோடு இருந்து இந்த நாட்களில் அளப்பரிய முறையில் சொல்லித் தருவதற்கு காத்திருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த திருக்கொடிகள் ஏற்றப்பட்டதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். யாரெல்லாம் பார்த்தீங்க? கொடி ஏற்றினதை பார்த்தீங்களா? எல்லாரும் பிள்ளைங்க தான் கை தூக்குறாங்க. பெரியவர்களும் மிகுந்த பக்தி பரவசத்தோடு பார்த்து கொண்டிருந்ததை எங்களால் கவனிக்க முடிந்தது. இந்த கொடி ஏற்றுவதற்கு முன்னதாக மிக தத்ரூபமாக அப்படியே ஒரு இராணுவ படை அணிவகுத்து செல்வது போன்று நம்முடைய ஊர் பெரியவர்கள், பல்வேறு பக்த சபை இயக்கங்களை சார்ந்தவர்கள் கொடிகளை பிடித்து கொண்டு, கோல்களை பிடித்து கொண்டு, ஆண்டவரை நாங்கள் பிடித்திருக்கிறோம், அந்த ஆண்டவர் எங்களை இந்த நாட்களில் பிடித்து கொள்ளுவார், எங்கள் கண்ணீரை எல்லாம் அகற்றுவார், எங்கள் கவலைகளை எல்லாம் போக்குவார், எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வெறுப்புகளை எல்லாம் மாற்றுவார். இந்த பகுதியில் இருக்கிற எந்த பகைமையாய் இருந்தாலும் எல்லா பகைமையையும் அடித்து நொறுக்குகின்ற ஆண்டவர் எங்களை கரம் பற்றி வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு ஒரு இராணுவ தடவாளம் போன்று நாம் அணிவகுத்து சென்று இந்த 2 கொடிகளை நாம் ஏற்றியிருக்கிறோம். 2 கொடிகள் போதுமா என்று கேட்டால் நிச்சயம் போதாது என்பது என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. கடவுள் இந்த நாளில் 2 கொடிகளை அல்ல, 3 கொடிகளை ஏற்றியிருக்கிறார். அந்த மூன்றாவது கொடி யாரு?
யாரா இருக்குன்னு நினைக்கிறீங்க? என் மாமியாராக தான் இருக்கும். இந்த 10 நாள் என் பக்கத்தில் இல்லைன்னா இந்த கொடிமரத்தை விட இன்னும் உயரமான ஒரு இடத்துல ஒரு அந்தரத்தில் தொங்கினால் மிக சந்தோஷமாகத்தான் இருக்கும் என்று நினைக்க மாட்டீங்க என்று நான் நினைக்கிறேன், இல்லையா? இங்கே குழுமி இருக்கிற, இங்கே கூடியிருக்கிற நம் அனைவரையும் ஆண்டவர் தன்பால் ஈர்த்து இந்த கொடிகளை போன்று உயரமாக நம்மையும் இந்நாளில் நீ உயர்ந்து வா, நீ உன்னத எண்ணங்களோடு, கண்ணியமான சிந்தனைகளோடு, அன்பு மிகுந்த உறவுகளோடு, அருமையான செயல்பாடுகளோடு இந்த பகுதியை வளப்படுத்து பலப்படுத்து உன் குடும்பத்திற்கு நம்பிக்கையை தா, உன் அன்பியங்களில் உன்னுடைய நீ வாழுகின்ற பகுதிகளில் ஆண்டவருடைய பெயரால் வாழ்வினை கொடு என்று சொல்வதற்காக கடவுள் இந்த நாட்களில் நம்முடைய சமூகத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார். ஆம், இந்நாளில் கடவுள் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களையும் உங்கள் அருகில் இருப்பவர்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் அருகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் அனைத்தையுமே கடவுள் கை நீட்டி பிடித்து உங்களை அன்போடு உயர்ந்து வருவதற்கான அழைப்பினை தந்திருக்கிறார். எப்படி தன்னுடைய திருக்குடும்பத்தை புனித யோசேப்பின் கரங்களில் ஒப்படைத்து ஆண்டவர் அகமகிழ்ந்து கொண்டாடி நின்றாரோ அதுபோன்று அதே புனித யோசேப்பிடம் அருமையாய் ஒப்படைக்கப்பட்ட இந்த அன்பு மக்களை ஆண்டவர் இன்னும் அதிகம் அதிகமாய் தன் உள்ளத்தில் ஏந்தி தன் உயிருக்குள் சுமந்து உங்களுக்கு உறவும் வாழ்வும் தருவதற்காக கடவுள் இந்நாட்களில் சிறப்பாக இந்த 10 நாட்களை பத்திரமாக உங்கள் கைகளிலே கடவுள் தந்திருக்கிறார். இந்த பங்கு சமூகமானது இந்த விழாவுக்கு என்று தோரணைகளை மட்டுமல்ல, அலங்காரங்களை மட்டுமல்ல, அழகழகான தயாரிப்புகளை அதை கடந்தும் செய்திருக்கிறது என்பதை எங்களால் கண்டுகொள்ள முடிகிறது. எப்படி நாங்கள் பார்க்கிறோம்? சில திருவிழாக்கள் வெறும் அடையாளங்களில் முடிந்துவிடும். ஆனால் அந்த அடையாளத்தையும் தாண்டி ஒரு ஆழத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த பங்கு சமூகம் எத்தனித்திருக்கிறது, நினைத்திருக்கிறது என்பதை நீங்கள் இந்த ஆண்டு முன்னெடுத்திருக்கக்கூடிய, நீங்கள் இந்த விழாவுக்காக 10 நாட்களும் தேர்வு செய்திருக்கக்கூடிய மைய சிந்தனைகளின் வழியாக எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த 10 நாட்களும் நீங்கள் 10 கேள்விகளை நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள். விவிலியத்தில் பல்வேறு விவிலிய மாந்தவர்கள் ஆண்டவரிடம் எழுப்பிய 10 கேள்விகளை நீங்கள் தேர்ந்து எடுத்து இந்த தேர்ந்து எடுத்ததில் ஒரு தெளிந்த தேர்தலை இந்த பங்கு சமூகம் கொண்டு வர வேண்டும். இந்த கேள்விகளின் வழியாக ஒரு அன்பு வேள்வியை இந்த இறைமக்கள் சமூகத்திற்குள் பாய்ச்ச வேண்டும் என்று நீங்கள் நினைத்து இந்த 10 கேள்விகளையும் நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள். கேள்வி கேட்கிறவங்களை உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்குமா? பிடிக்குமா கேள்வி கேட்கிறவங்கள? கேள்வி கேட்பவர்களை நமக்கு பிடிக்காது. கேள்வி கேட்பவர்களுக்கு நாம் பட்டப்பெயர்களும் வைப்பது உண்டு இல்லையா? இதற்கு மிகப்பெரிய சான்று யாரு? ஐயோ பாவம், நம்முடைய தோமையாரு கூட இதற்கு விதிவிலக்கில்லை இல்லையா? தெரியாம 2 கேள்வியை கேட்டார் என்பதனால அந்த தோமையாருக்கு நம்ம வைத்த பேர் என்ன? நம்பிக்கை கெட்ட தோமையாரு. ஏம்மா அன்னைக்கு குழம்புல உப்பு போட்டியா? உப்பு போட்டியான்னு கேட்டதுக்கு தன்னுடைய கணவனை பார்த்து மனைவி அப்படியே மனசுக்குள்ள நினைப்பாரு, நம்பிக்கை கெட்ட தோமை என்று நினைப்பார். நான் செய்கிற எந்த காரியத்திலும் என் மீது நம்பிக்கையே இல்லாதவர் என்று நினைப்பார்கள். ஆக விவிலிய மாந்தராக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் கால் பதித்தவர், இந்த மண்ணை தன் மனதில் சுமந்தவர் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரம்பரியத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த PILLAITHOPPU இறைமக்கள் சமூகம் இந்த தோமையாரையும் நாம் இன்று நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. கேள்வி கேட்டதால் அவருக்கு கிடைத்த அவப்பெயர்களை பார்த்தீர்களா? ஐயோ வருகிறான், கேள்வி கேட்டே குடைந்து விடுவான், கேள்விகளை எழுப்பியே இருக்கக்கூடிய அமைதியையும் தொலைந்து போய்விடச் செய்து விடுவாள் என்று பலர் மீது நீங்கள் முத்திரை குத்தியிருக்கலாம், பலருக்கு நீங்கள் முகத்திரை அணிவித்திருக்கலாம் என்பதை இந்நாட்களில் எண்ணி பாருங்கள். உங்களோடு உறவாடுகின்ற மனிதர்களில் எத்தனை பேருக்கு நீங்கள் கேள்வி கேட்பதால் அவர்களிடமிருந்து நீங்கள் விலகியிருக்கிறீர்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த அன்றாட வாழ்க்கையில் கேள்விகளை விரும்பாத ஒரு இறை சமூகம், கேள்விகளை அவ்வளவாக நேசிக்காத மக்கள், 10 நாட்களும் 10 கேள்விகளை நாம் தேர்வு செய்திருக்கிறோம் என்றால் நாம் ஒரு மாற்றத்துக்குள் கடந்து செல்வதற்கு தயாராக இருக்கிறோம். நம்முடைய நினைப்புகளை எல்லாம், நம்முடைய கனவுகளை எல்லாம், நம்முடைய எண்ணங்களை எல்லாம் கொஞ்சம் புரட்டி போடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். நம் மீது சுமத்தப்பட்ட போர்வைகளை எல்லாம் விலக்கி இந்த வானமும் பூமியும் தரக்கூடிய வெளிச்சத்தை இன்னும் அதிகம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்காக நாம் தயாராக இருக்கின்றோம் என்கிற முனைப்பில் தான் 10 கேள்விகளை நாம் தயார் செய்திருக்கிறோம். அதில் இன்று நாம் தேர்வு செய்திருக்கக்கூடிய கேள்வி ஒரு இளைஞன் எழுப்புகிற கேள்வி, ஆண்டவர் இயேசுவிடம் எழுப்புகிற கேள்வி, நிலை வாழ்வை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நிலை வாழ்வை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு கேள்வியை ஒரு இளைஞன் இயேசுவிடம் முன்வைக்கிறார்.
பல மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை கேள்விக்கு உட்படுத்துவதில்லை. தாங்கள் செய்வதையெல்லாம் நியாயப்படுத்தி கொண்டு கடந்து செல்லுகிற பல மனிதர்கள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். என் நாமே கூட அதில் இருக்கலாம். நம் வாழ்க்கையை திருப்பி பார்க்க முடியாத ஒரு திருப்தியில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை கண்ணாடியில் பார்க்க முடியாத கண்மூடித்தனமான வாழ்க்கையை கொண்ட மனிதர்களாக பல நேரங்களில் நாம் இருக்கிறோம். நான் ஒரு தவறு செய்துவிட்டால் அதை நான் எப்படியாவது மறைத்து விடுவேன், மன்னித்து விடுவேன். ஆனால் அடுத்தவர் செய்கின்ற தவறுகளை, அடுத்தவருடைய சில குற்றங்களையும் நான் சுட்டி காட்டிக்கொண்டே இருப்பேன், நான் குத்தி காட்டிக்கொண்டே இருப்பேன் என்கிற ஒரு மனநிலை பலரிடம் இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லோரையும் கேள்விக்குட்படுத்துவார்கள். எல்லோரையும் கேள்வி, வருவோர் போவோர், இருப்பவர் நிற்பவர், தூங்குபவர், எந்த பிடிப்பும் வாழ்க்கையில் இல்லாதவர், எல்லா மனிதர்களையும் அவர்கள் கேள்விக்கு உட்படுத்துவார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கேள்வி கேட்பார்கள். ஆனால் அவர்கள் தங்களை கேள்விக்கு உட்படுத்த மாட்டார்கள். லூக்கா நற்செய்தியின் 12ஆம் அதிகாரம் 19வது இறைவசனத்தில் தன்னை கேள்விக்கு உட்படுத்தாமல் தன் கண்களை மூடி, தன் மனக்கதவை மூடி உறங்கி போய் விடுகிற, வாழ்வில் தொலைந்து போய் விடுகிற, தன் உணர்வுகள் எல்லாம் மழுங்கி போய்விடக்கூடிய ஒரு செல்வந்தனை நாம் பார்க்கிறோம். அவனுடைய நிலம் அதிகமான விளைச்சலை தந்தது. ஆஹா, எல்லாம் இருக்கிறது, எல்லாம் அல்ல இறைவன் எனக்கு எதற்கு என்கிற ஒரு கேள்விக்கு வந்தவனாக அவன் சொல்லுகிறான். அவன் நிலம் நன்றாக விளைந்தது. சுற்றி பார்க்கிறான், தன்னை சுற்றிலும் விளைச்சல்கள் இருக்கிறது. ஆனந்தம் அடைகிறான். எனக்கு எல்லாம் இருக்கிறது, இனி மனிதர்கள் தேவையில்லை, எனக்கு எல்லாம் இருக்கிறது, என் உடன் பிறப்புகள் எனக்கு தேவையில்லை, எனக்கு எல்லாம் இருக்கிறது, அந்த ஆண்டவனும் எனக்கு தேவையில்லை என்கிற ஒரு நினைப்பில் அவன் சொல்லுகிறான். லூக்கா நற்செய்தியின் 12ஆம் அதிகாரம் 19வது இறைவசனம் சொல்லுகிறது. அவன் சொல்லுகிறான், நெஞ்சமே நீ அகமகிழ்ந்து கொண்டாடு, உண்டு குடித்து மகிழ்ந்திரு என்று அவன் சொல்லுகிறான். அனைத்தையும் மறந்தவனாக, ஆனால் அதோ கதியாய் தன்னையே மறந்து தன்னையே பார்க்க முடியாமல் அதிகம் விளைந்தது மண்தானே ஒழிய உன் மனமல்ல என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் அவன் வாழ்வில் தேங்கி கிடக்கிற ஒரு அவல நிலையை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மனிதர்கள், எல்லாம் இருக்கிறது என்று நினைப்பவர்கள், செல்வம் இருக்கிற மனிதர்கள், செருக்கு இருக்கிற மனிதர்கள், பொருட்கள் இருக்கிற மனிதர்கள், பதவி இருக்கிற மனிதர்கள், பல மனிதர்களை தங்களை சுற்றி வைத்திருப்பவர்கள் தங்களை கேள்விக்கு உட்படுத்துவதில்லை. ஆனால் இன்று நாம் தேர்வு செய்திருக்கக்கூடிய இந்த கேள்வியை எழுப்பக்கூடிய இளைஞன் தன்னை கேள்விக்கு உட்படுத்துகின்ற ஒரு மனிதனாக இருக்கிறான். அடுத்தவர்களை கேள்விக்கு உட்படுத்துகின்றவனாக அல்லாமல் தன் வாழ்க்கையை பற்றி அவன் பார்க்கிறான். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள ஆண்டவரே, போதகரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு கேள்வியை அவன் எழுப்புகிறான். இப்படி ஒரு கேள்வியை எப்போதாவது ஆலயத்தில் வந்து இங்கே இருக்கிற நம்மில் எத்தனை பேர் கேட்டிருக்கிறோம்? ஆலயத்திற்குள் வந்து இப்படி ஒரு வேண்டலை நம்மில் எத்தனை பேர் எத்தனை நாட்களாக வைத்திருக்கிறோம்? ஆண்டவரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியை யாராவது கேட்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ஜெபம் நிச்சயமாக கேட்கப்பட்டது என்றே நான் எடுத்துக் கொள்ளுகிறேன். இதுவரை கேட்கப்படவில்லை என்றால் இனி வருகின்ற நாட்களில் நாம் நித்தம் நித்தம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்க வேண்டும் என்பதால் தான் இந்த விழாவின் முதல் நாளிலேயே இந்த கேள்வியை நம் உள்ளத்து வேள்வியாக இந்த விழா நாளில் நாம் பதிவு செய்திருக்கிறோம். ஆண்டவரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். சரியான கேள்விகள் நமக்கு சரியான பாதைகளை அமைத்து தரும். நமது மத்தியில் கேள்விகளுக்கு பஞ்சமில்லை. என்ன கேள்வி? என்ன கேள்வி? சாரி நல்லா இருக்க, எத்தனை ரூபாமா இல்லையா? இந்த கேள்வியை ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை முறை கேட்போம்? எத்தனை முறை கேட்போம்? எத்தனை முறை கேட்போம்? பல முறை கேட்போம் இல்லையா? இல்லையா? இந்த மோதிரம் எங்கம்மா வாங்குற என்று நாம கேட்போம். இந்த பொருட்களை எங்கு வாங்கினாய் என்று ஒரு கேள்வியை பல நேரங்களில் நாம் கேட்பது உண்டு. பொருட்களில் மூழ்கி பொருள் ஆசையில் தேங்கி கிடக்கக்கூடிய ஒரு சமூகம், இந்த வாழ்வுதான் நிரந்தரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம் இப்படிப்பட்ட கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருப்பு. ஆனால் உருப்படியான கேள்வி, உருப்படிகளை தாண்டிய கேள்வி, தங்கமான கேள்வி, தங்கத்தையும் தாண்டிய கேள்வியை இந்த விவிலியத்தில் அவர் வைக்கிறார். நிலை வாழ்வை நான் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், சரியான ஒரு கேள்வியை இந்த இளைஞன் முன்வைப்பதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வில் நாம் எத்தகைய கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்பதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கையின் தரம் அமைகிறது. எப்படிப்பட்ட கேள்விகளை நாம் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம் என்பதை பொறுத்து நம்முடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கை நிலை மாறுபடுகிறது. எம்மா, 50,000 ரூபாய் வருமானம் வந்துச்சே, எவ்வளவு ரூபாய் நீ மீதி வச்சிருக்கிற எப்படி என்று ஒரு கணவன் தகுந்த கேள்வியை தகுந்த நேரத்தில் கேட்கவில்லை என்றால், நான் சம்பாதித்து கொடுக்கிறேன், என் மனைவி எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், எல்லாத்தையும் பார்த்துடுவாங்க, குடும்பத்தை யாரு பார்த்துக்கிடுவாங்க? கேள்வி கேளுங்கள். கடலில் உழைத்து களைத்து நீங்கள் அந்த உப்பு கரைசலில் கரைந்து போய் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு காசையும் வீட்டில் கொண்டு வந்து கிடக்கிற போது தயவு செய்து அக்கறையோடு, அன்போடு, அரவணைப்போடு, நம்பிக்கையோடு தோள் கொடுக்கும் தோழனை போன்று ஒரு மனைவியிடம் கேட்க வேண்டிய கேள்வியை கேளுங்கள். உங்களுடைய கணவன் ஒவ்வொரு நாளும் தாமதமாக வருகிறார் என்றால், ஐயோ என் வீட்டுக்காரரை நான் எப்படி கேள்வி கேட்பேன் என்று நீங்கள் தயங்கி தயங்கி நிற்கிற போது அவர் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மிக தூரமாக சென்று விடுவார். உங்கள் பிள்ளை இரவு வேளையில் தாமதமாக வீடு திரும்புகிறான் என்றால் கேளுங்கள், ஏன் மகனை இப்படி செய்தாய், நானும் உன் தந்தையும் தேடிக்கொண்டிருந்தோமே என்று அன்னை மரியா கேள்வி எழுப்பியதை போன்று பிள்ளைகளிடம் கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சல், சரியான கேள்விகளை கேட்கக்கூடிய துணிச்சல் பல தாய்மார்களிடம் இல்லை என்பதுதான் ஒரு மெய்மையாக இருக்கிறது. சரியான கேள்விகள், கேள்விகளுக்கு பஞ்சமில்லை, ஆனால் சரியான கேள்விகளுக்கு பஞ்சம் இருக்கிறது. இந்த கேள்விகளை நாம் யாரிடம் கேட்கிறோம் என்பதை பொறுத்து நம் வாழ்க்கையில் பல விடைகள் கிடைக்க ஆரம்பிக்கும், இல்லையா? சும்மா காய்கறி கடையில் இருக்கக்கூடியவரிடம் போய் நாம் பல நேரங்களில் பேரம் பேசுவோம். அவர்களிடம் போய் நம்முடைய வீரத்தை காட்டுவோம். நம்முடைய தெருவுக்கு ஐஸ் விற்க வரக்கூடிய ஒரு அண்ணனை, ஒரு சகோதரனை பார்த்து நாம் என்ன செய்வோம்? அவரிடம் நம்முடைய வீராப்பை எல்லாம் காட்டுவோம், இல்லையா? ஆனால் பெரிய பெரிய கடைகளுக்கு செல்லுகிற போது அப்படியே அடங்கி ஒடுங்கி நாமெல்லாம், இந்த வீராதி வீரர்கள் எல்லாம், வீர பெண்மணிகள் எல்லாம் எவ்வளவு ரூபாய் என்பதை அப்படியே கொடுத்து விட்டு நாம் நகர்ந்து விடுவோம். சரியான கேள்விகளை சரியான நபர்களிடம் கேளுங்கள். அவர் ஆண்டவர் என்றாலும் கேளுங்கள், அவர் இந்த உலகத்தை ஆளுகின்றவர் என்பவராலும் கேளுங்கள், நாட்டை ஆள்பவர் என்றாலும் கேளுங்கள், இந்த ஊரை ஆள்பவராக இருந்தாலும் கேளுங்கள், உங்கள் அன்பியத்தை வழிநடத்துகிறவராக இருந்தாலும் கேளுங்கள். யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ அவர்களிடம் அதிக கேள்விகளை எழுப்புவதற்கான கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்பதை இன்றைய நாளின் கேள்வியில் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஏனென்றால் இந்த இளைஞன் கேள்வி எழுப்புவது ஆண்டவரிடமே கேள்வி கேட்கிறான். அந்த சமூகம் வியந்து பார்த்த ஒரு போதகரிடமே அவன் கேள்வியை எழுப்புகிறான் என்று சொல்லுகிற போது சாதாரண மக்களையும் ஏழைகளையும் எளியவர்களையும் உங்களிடம் வட்டிக்கு காசு வாங்கியவர்களையும் பாவப்பட்ட ஜனங்களையும் கேள்விகளால் துடைத்து எடுப்பதற்கு அல்ல, மாறாக அதிகாரம் வைத்திருப்பவர்களை, காசு வைத்திருப்பவர்களை, அநியாயம் செய்பவர்களை, ஏழைகளின் வயிற்றில் அடிப்பவர்களை, எளியோரை வார்த்தைகளால் காயப்படுத்துகிறவர்களை கேள்வி கேட்கக்கூடிய திராணியும் தன்மையும் ஒரு இறை மக்கள் சமூகத்திடம் இருக்க வேண்டும் என்பதை இந்த இளைஞன் கற்றுத்தருகிறார். அது ஆண்டவனாக இருந்தாலும் என் மனதில் இருக்கிற கேள்வியை நான் கேட்பேன் என்கிற ஒரு நினைப்பில் அவர் நமக்கு இந்த ஒரு கற்பிதத்தை இந்த முதல் நாளில் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த இறைமக்கள் சமூகம் சரியான கேள்விகளை எழுப்பி இந்த கேள்விகளை பகைமையின் அடையாளமாக பார்க்காமல் நாம் ஒருவரை ஒருவர் திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளாக கருதி கேள்விகள் கேட்கப்பட்டால் தான் ஒரு சமூகம் தன்னை திரும்பி பார்க்கும். திரும்பி பார்த்தால்தான் உங்களை உங்கள் அருகில் இருக்கிற சமூகம் விரும்பி பார்க்கும். இந்த அன்பு மிகுந்த கேள்விகளால், அக்கறை மிகுந்த கேள்விகளால் ஒரு சமூகம் வளரும். உங்களை வாழ வைக்கின்ற அந்த ஆண்டவர், உங்களை வழிநடத்துகின்ற புனித யோசேப்பு உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து வழிநடத்தட்டும் என்று உங்களுக்காக இறைவேண்டல் செய்கிறோம். ஆமென்.